அவர்களுக்கு இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, UNIT 8லேருந்து திருக்குறள் கொஸ்டின் ஒரு 5 கொஸ்டின் 6 கொஸ்டின் வருது. அந்த கொஸ்டினை வந்து எப்படி ஃபுல் மார்க் வாங்குறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்னோடது பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாமே திருக்குறள்லேருந்து கேட்ட எல்லா கொஸ்டினுக்கும் என்னோட ஆன்சர் வந்து கரெக்டாக நான் வந்து அட்டன் பண்ணியிருந்தேன். ஸோ நான் என்னென்ன ஸ்ட்ராட்டஜிலாம் ஃபாலோ பண்ணேன், என்னென்ன படித்தேன்னு சொல்கிறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷோராக வந்து நீங்கள் திருக்குறள் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். இப்போ திருக்குறள் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 5 to 6 questions வருது. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, இந்த திருக்குறள் படிக்கணும் இது படிக்கணும் அப்படின்ட்டு. ரொம்ப சிம்பிளாக என்ன அப்படின்னா, தமிழ் பழைய புக்கில் இருக்கிற எல்லா திருக்குறள், தமிழ் புது புக்கில் இருக்கிற எல்லா திருக்குறள். புது புக்கில் கடைசி பேஜில் வந்து நிறைய குறள் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் தேவையில்ல. புக்குக்குள்ளே வர திருக்குறள்கள் மட்டும் பார்த்தா போதும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 to 400 Thirukkural வந்து வரும். இதுவே உங்களுக்கு ஓவராலாக உங்களுக்கு தேவையான சிலபஸை கவர் ஆயிடும். அதை படித்தாவே பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதனால வந்து தமிழ் பழைய புக்கு திருக்குறள், புது புக்கு திருக்குறள் மட்டும் பாருங்க போதும். அது எப்படி படிக்கணும், நான் எப்படி படிச்சேன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெய்லி வந்து 5 5 திருக்குறளாக வந்து படிச்சேன். நான் வந்து ரொம்ப லாங் டேர்மாக எடுத்து படிச்சங்காட்டி அந்த மாதிரி பிளான் போட்டேன். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து டெய்லி 10 10 திருக்குறள் எடுத்துக்கங்க. அந்த திருக்குறளை எப்படி படிக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் குறளை படிங்க, அந்த குறளோட மீனிங்கை படிங்க. மீனிங்கை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மீனிங்ல இருந்து எப்படிலாம் வந்து கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படிங்கிறத நீங்களே கேட்டு பாருங்க. அப்படியே TNPSC ஃபார்மேட்ல கேட்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு தோணுன மாதிரி வந்து நீங்க கொஷின் கேட்டு பாருங்க. கேட்டு இதுக்கு என்ன எப்படி ஆன்சர் வரும் அப்படிங்கிற திங்க் பண்ணுங்க. இதை வந்து என்ன பண்ணுங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறப்ப அப்படியே பழைய புக் படிச்சு டோட்டலாக புது புக் படிக்கிறீங்க. டெய்லி 10 10 திருக்குறளாக படிச்சுட்டு போறீங்க. அடுத்து செகண்ட் டைம் என்ன பண்றீங்க அப்படின்னா, டெய்லி 20 திருக்குறள் படிங்க. 20 திருக்குறள் படிக்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, திருக்குறள் ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு அதோட விளக்கத்தை வந்து மறைச்சிக்கணும். நீங்களா வந்து ஓனா ட்ரை பண்ணுங்க. அந்த திருக்குறளுக்கு இது என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு ஓனா ட்ரை பண்ணுங்க. நீங்க ஓனா ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் வந்து உங்களுக்கு மைண்ட்ல நிற்கும். அடுத்தது வந்து ஓனா ட்ரை பண்ணுங்க, நீங்களே உங்களை கொஸ்டின் கேட்டு பாருங்க. இது வந்து செகண்டு. தேர்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது 30 குறள் எடுத்துங்க. அந்த 30 குறள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி படித்து அதே மாதிரி கொஸ்டின் கேட்டு பாருங்க. இப்போ இதுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு சிரமமாக இருக்குது, எதுக்குமே டைம் இல்லை அப்படின்னா இது சம்மந்தப்பட்ட நானே வந்து திருக்குறள் சொல்லி அதோடைய விளக்கம் சொல்லி எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை யூஸ் பண்ணி வந்து நீங்கள் உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் ஓனாக தான் படிப்பேன் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. தமிழ் ஓல்டு புக்கில் எல்லா திருக்குறளும் ஒரு பிடிஎஃபாக இருக்குது. தமிழ் நியூ புக்லேருந்து எல்லா திருக்குறளும் ஒரு பிடிஎஃபாக இருக்குது. அதையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி படித்தாலும் ஓகே, எதுவாக இருந்தாலும் ஓகே. நீங்கள் படித்து திருக்குறளில் முழு மார்க் வாங்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட எய்ம், சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக முழு மதிப்பு வாங்க முடியும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.